மண்டலங்கள் கொண்ட போக லண்டன மாநகர ஆட்சிமை பாரதி ஜான்சிபாரி ராணியா.
மண்டலங்கள் கொண்டு போகு அந்த
மண்டல போருங்கவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமலா நகர் டெல்லி வந்திறங்கினார்.
மண்டலங்கள்
மண்டல போருங்கவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமலா நகர் டெல்லி வந்திறங்கினார். அந்த நகரிடையே தண்டுரம் கொடுப்பனாம் அணியை செய்து மனசிறையில் நடப்பனாம்.
அந்தரங்கள் செய்பவன தண்டனை கொடுப்பனா, அன்னையா செய்பவன சிறையில் அடிப்பனா.
கட்டி வச்ச சந்த ஜெயல் கொண்டு வந்தலாமா.
சின்ன சின்ன நாட்டியா அஞ்சலங்க வந்து வந்த எங்குமில்ல ராணியா.
அந்த மல்ல விடுகிற தண்டுரம் கொடுப்பனாம் அணியை செய்து மனசிறையில் நடப்பனா.
அந்த செய்பவன தண்டனை கொடுப்பனா, அன்னையா செய்பவன சிறையில் அடிப்பனா.
இங்கிலாந்து அடுத்த எங்குமே ராணியாம் இந்தியாவில் எனக்கு நிகர் யாரும் இல்ல.
அந்த ஏறி வந்து வந்த எங்குமில்ல ராணியா, இந்தியாவை வந்து வந்த அங்கமில்ல ராணியா.
மண்டல போருங்கவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமலா நகர் டெல்லி வந்திறங்கினார்.
ராணியா, அந்த வந்து ராணியா.
Ladies and gentlemen, father, mother, sister, whole people, all of you, my thanks. My name is George Kalandare. Welcome, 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 welcome. Ladies and gentlemen, my goodness, I come to live out for you. Do you know? I will go to the Panchalankurichi because cut steps. <laughs> My victory, Maharana, my British government order. Oh, I see. Tamil Nadu people, no English, only Tamil. Okay, okay. இந்தியாவிலே இந்த காலந்துறை 14 பஸ் 1600இல் வட இந்தியாவுடைய சீனாவிலிருந்து இமயமலையாக நுழைந்தேன் என்றால் இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கமானது அக்காலத்திலே வியாபார நோக்கத்தோடு இந்தியாவுக்கு நுழைந்த பொழுது நாங்கள் எத்தனை தேர்ந்தெடுத்து ஆக்ரா அகமதாபாத்தில் தேர்ந்தெடுத்து கொண்டு வியாபாரம் செய்து வந்தோம். அப்பொழுது welcome, welcome, welcome.
சார் வணக்கம் சார். வாங்க சார். என்ன சார் எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க ஏன் sir?
What is your name?
My name is Peetara Puchaka.
Your name?
Peetara Puchaka.
Repeat.
Peetara Puchaka sir.
தமிழ்நாட்டில் good nice name. Okay, okay, okay.
Oh, thank you, thank you.
Working?
My working is toll cost.
What?
Yes, labour toll cost.
Hey, <laughs> தமிழ்நாட்டில் கூலிப்படை, கூலிப்படை.
Yes sir, yes sir, yes sir, yes sir.
Okay, okay.
ஓ, வாயில போட்டு போசுக்கா.
Soldiers, தாங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டும்.
நான் எழுப்பி தான் பண்ணுறது.
நோ, உதவி செய்ய வேண்டும்.
என்ன உதவி சார்?
ஏனென்றால் அனைத்து பாளையத்தை அடிமை சிறப்பாக வாழ்கிறான்.
ஆ, Yes sir.
ஆனால் திமிர் பொறுத்தவன் கட்டமிட்டு அடிமையான காரணத்தினால் நான் தமிழ்நாடு வந்துள்ளேன்.
யார் சார்? ஓஹோ ஓஹோ,
இங்கிலாந்து 14 மிளகப்பட்டவன் இப்பொழுது கட்டவனை பிடித்து ஒன்று கை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அச்சுறுத்த வேண்டும், அடிப்படை செய்ய வேண்டும்.
ஆமாம் சார். ஆ சரி, ஓகே ஓகே.
அதற்காகத்தான் தமிழ்நாடு இது சென்னை வந்துள்ளேன்.
ஆமாம் சார்.
சென்னையிலிருந்து எப்படி செயல்பட பாஞ்சாலங்குறிச்சி என்று தமிழ்நாட்டை மேப் எடுத்து பாருங்கள் மேன்.
இந்த மேப்பூ வச்சுருக்கேன் சார்.
மேப்புக
மேப்பூவில் சார், மேலே ஏறு சார் போக.
மேப் புக் ஓகே ஓப்பனா ஓபன் பண்ணேன்.
ஆ ஆ, நான் சார்.
ஓகே.
சென்னையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்துல இருந்து திண்டிவனம், திண்டிவனத்திலிருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து மதுரை, மதுரையிலிருந்து எட்டயபுரம், நேரா Panchalankurichi.
திருச்சி. ஓகே. Good good good.
Ah, thank you thank you sir.
பார்த்தீர்களா?
என்ன சார்?
கூலி கொடுத்தால் போதும், தமிழனே தமிழை காட்டி கொடுப்பான்.
ஓஹோ,
இதுதான் தமிழ்நாட்டு தளபதி. இது யாரும் வாட் இந்த ரூட்டு போதுமே தாங்களுக்கு.
நான் எப்போ சார் காட்டி கொடுத்தேன்? ஆ
கட்டவனை சுலபமாக கை செய்து விடுவேன்.
அப்படியா?
ஏனென்றால் இந்த பகுதியில் எங்கே பார்த்தாலும் கேள்ஸ் பகுதி, மலைப்பகுதி, ஒளிந்து கொள்வான்.
எஸ் சார். ஆமாம் சார். எஸ்.
சாதாரண பெருங்கி தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லான பெருங்கி ரோடு பண்ணி ஆங்காங்கே வெடிக்க வேண்டும்.
எங்கே சார்?
அப்பொழுதுதான் கட்டவன் நம்மை கண்டு அச்சுறுத்துவார், இல்லை அடிப்படை செய்வோம்.
ஆ அப்படியா?
அப்படி என்றால் எப்படி பெருங்கி வடிவம் தெரியுமா?
போகலாம் சார். சொல்லுங்க சார்.
சாதாரண பெருங்கி போதாத
ஆமாம் சார்.
மழை பிடிக்க செடி பிடிக்க மணவன் பெருக்கி கொண்டு போனான்.
மலை பிடிக்க செடி பிடிக்க மன்னவன் பெருக்கி கொண்டு வரான்.
மழை பிடிக்க செடி பிடிக்க மணவன் பெருக்கி கொண்டு போனான்.
மலை பிடிக்க செடி பிடிக்க மன்னவன் பெருக்கி கொண்டு வரான்.
ராமா என்பது பெருகியா, லட்சுமணன் என்பது பெருகியா,
ராமா என்று பெருகியா, லட்சுமணா என்று பெருகியா,
சமுத்திரத்துல கொண்டு போடுவாங்க. தண்ணி ஒரு மலை வந்துடுமா?
சமுத்திரத்தில் கொண்டு போனால் தண்ணி ராமங்கே வந்துடலாம்.
அடிக்க அங்குத பெருக்கி கொண்டு போனா.
Left right left right left right left right. Yes sir.
நான் தெரிவித்த அனைத்து பேரும் ரெடியா மேன்.
எல்லாம் ரெடியாக இருக்கு சார்.
பீர் பிராந்த விஸ்கி உங்க அக்கா இருக்கா?
ஆ இருக்கு சார். ஆ இருக்கு சார். வீட்டில் தூங்கும். எங்கள் அக்கா வீட்டில் தான் தூங்கும்.
நோ.
ஆ ஓ என்ன சரக்கு சார்?
ஓகா பாரின் சரக்கு மேன். ஓகா ஒயிட் ரம்.
ஓக்கா வெள்ளையா இருக்குமா?
எஸ்.
ஓக்கா அது அட நம்ம ஊர் பாட்டு சார்.
Good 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 good.
Okay okay sir.
ஓகேவா?
Yes sir.
soldiers Beef இருக்கா மேன்?
ஆ இருக்கு சார்.
எங்க இருக்கும்?
இந்த உள்ள வறுத்து போட்டுருக்குறேன்.
ஓகே. பார்த்தீர்களா?
என்ன சார்?
தமிழன் தன்னுடைய புத்தியை கண்டு கரெக்டாக வைத்துக் கொள்கிறாய்.
ஆமாம் சார்.
அதற்காக கட்டவன் மட்டும் அடிமை செய்ய தெரியுதா?
ஆஹா ஆமாம் சார்.
திமிர் கொடுத்தவன் தமிழகத்திலே உன்னை போன்ற மனிதர் இருக்கும் வரைக்கும் தமிழ்நாடு நிலைத்திருக்கமே.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார். Yes sir.
soldiers. அப்படி என்றால் எல்லா படையும் ரெடியாக உள்ளது.
ஆ போலாம் சார்.
செல்வமா? வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் அங்கே வரிசையாகவே பிறகு
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் அந்த வரிசையாகவே என்பதற்கு
சென்னை பட்டணம் விட்டு மல்ல அந்த திருச்சி நகரை நெற்புடித்த
சென்னை பட்டணம் விட்டு நம்ம திருச்சி நகரை நல்பிடிப்போம்.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு அந்த கம்பெனி பட்டாளம் கொண்டு போறேன்.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு கம்பெனி பட்டாளம் கொண்டு போறோம்.
துறையை பிடிப்பதற்கு அந்த உயர்ந்த பட்டணம் கொண்டு போறேன்.
உமத்துறையை பிடிப்பதற்கு உயர்ந்த பட்டாளம் கொண்டு போறோம்.
தான வட்டியை பிடிப்பதற்கு தகுந்த பட்டணம் கொண்டு போறேன்.
கணபதியை பிடிப்பதற்கு தகுந்த பட்டாளம் கொண்டு போறோம்.
வள்ளையை பிடிப்பதற்கு பவரண பட்டணம் கொண்டு போறேன்.
மாதர் வள்ளியை பிடிப்பதற்கு பக்கத்த பட்டாளம் கொண்டு போறோம். Left right left right left right. வணக்கம் சார். எது சார் இது? திருச்சி மாநகரம். Yes sir.
தமிழ்நாட்டில் right post Soldiers கொஞ்சம் ஸ்டெபிள் தமிழை ஒழுக்க சொல்ல மேன்.
Yes sir. Yes sir. அது உச்சி பிள்ளையார் சன்னிதானம். உச்சி பிள்ளையார் சார்.
ஓச்சி பிள்ளைய.
Yes sir.
Okay, அவன் எப்படி என்றால் யாருமே
ஆ உச்சி பிள்ளையார்னா எலிஃபென்ட் காட்.
பாத்தீங்களா? தமிழன் புத்தி பார்க்கல பாத்தீங்களா? எழுப்பு இருக்கான்னு சொல்றான் பாருங்களே.
எலிப்பேர்கானா?
What?
எலிப்பேர்கான்ங்கிறது அவர் வாகனம் சார்.
Yes, elephant god.
elephant யானை முகத்தான்.
Elephant god.
Yes sir.
Okay soldiers.
Yes sir.
அப்படி என்றால் இது என்ன மேன்?
ஆ அது ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம்.
எஸ்.
பட் கண்ணபுரம்.
அது கண்ணபுரம். Yes sir.
Soldiers.
அது சமயபுரம்.
திருச்சியில பார்த்தீர்களா?
என்ன சார்?
தமிழ்நாட்டு மக்கள் தன்னம்பிக்கை கிடையாது.
ஓஹோ, கிடையாது சார்.
காடு பெற்று உள்ளவர்கள். எங்கே பார்த்தாலும் காடை தெரியுது பார்த்தீர்களா?
ஆமாம் சார்.
சோல்ஜர்ஸ்.
சார்.
அப்படி என்றால் நாங்கள் யார் தெரியுமா?
ஆ யாரு?
ஒன்றே கடவுள், ஒருவே தேவன், இயேசுநாதர்.
ஆ சரி. ஆஹா, அது என்ன சார் உங்கள் கோயில் சர்ச் இருக்குது பாருங்க சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி.
அவரை தவிர யாரும் ஏன் தெரியுமா?
ஆ
இந்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்தவராக மாற்ற வேண்டும்.
ஆமாம் சார்.
எங்களுடைய நோக்கமே அதுதான்.
ஓஹோ.
அதற்காகத்தான் தமிழ் இந்தியா வந்துள்ளேன்.
ஆ Yes sir.
சோல்ஜர்ஸ். அப்படி என்றால் இந்த திருச்சிகளை கட்டவனும் ஓமத்திற்கு கவனித்து பாருங்கள் மேன்.
ம் சார், அவர்கள் இங்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி.
பட் எப்படி
நாம் நின்று கொண்டிருப்பது சோழ நாடு, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது பாண்டிய நாடு.
சோழ நாடு? Oh yes.
இங்கே இருப்பதற்கு கம்மி.
Next going to Dindigul.
நேர திருச்சியிலிருந்து திண்டுக்கல். S.
Okay. Trichy நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நிரூபித்தேன்.
திருச்சி நகரை விட்டு திண்டுக்கல் நகரை நிரூபிப்போம்.
திருச்சி நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நிரூபித்தேன்.
திண்டுக்கல் நகரை நிரூபித்து தேல பட்டையில கொண்டு போறோம்.
வாருங்கள் வாருங்கள், விட்டல் எங்களுக்கு வாரிசு எங்க என்பதற்கு.
Left right left right left right left right.
Soldiers.
Yes sir.
இது நம்ம கோட்டை.
அது திண்டுக்கல் மலைக்கோட்டை.
அங்க திருச்சி மலைக்கோட்டை, Dindigul மலைக்கோட்டை.
Yes sir. Yes yes sir.
soldiers. தமிழ்நாட்டு பீப்பிள் ஏன் மேன் கோட்டை கோட்டை கட்டியிருக்கிற காலத்துல?
எதிர்நாட்டு மன்னர்கள் படையெடுத்து வந்தால் தங்கிக் கொள்வதற்காக கட்டிய கோட்டைகள்.
Soldiers.
Yes sir.
இது யார் கட்டப்பட்ட கோட்டை?
திப்பு சுல்தானால் கட்டப்பட்டது.
திப்பு சுல்தான், முகலாய பேரரசு.
எஸ் Yes sir.
Okay, கோட்டை மே ஓகே மேன்.
ஓகே.
கீழே நம்ம கோட்டை அண்டர் கிரவுண்ட் சுரங்க பாதை.
அது சுரங்கப்பாதை சார். எஸ் எஸ்.
What ஏன் மேம்பட்டது உள்ளே?
No traffic jam. உள்ளுக்கே போறான், உள்ளுக்கே வா.
ஹே குட். பாத்தீங்களா?
என்ன சார்?
தமிழ்நாட்டு பீப்பிள் ஒல்கே போறான் ஒல்கே போறான் சொல்லுவேன்.
பகச்சல் இல்லை சார். ராத்திரி பூரா இங்கே போட்டு கொண்டிருக்கேன், பகல போய் தூங்கி சார்.
சோல்ஜர்ஸ். உள்ளே டிராபிக் ஜாம்ல உள்ள போகுது.
ஆ ஆ ஆ
அப்படி என்றால் நம்மளை கேட்டவுடன் இடிக்கிற நகம் போல் பதிக்கிற பதிக்கிறான் மேன்.
இருக்கலாம் சார்.
எங்க மேன் பூத கண்ணாடி?
பூத கண்ணாடி வச்சிருக்கேன் சார்.
பூத கண்ணாடி.
ஆமா, பூதம் என்றால் துளை, நோக்கி என்றால் கண்ணாடி.
ஓகே, லென்ஸ் ஓபன் பண்ண மேன்.
அதான் பூத கண்ணாடி சார்.
Okay.
ஒருத்தர் கூட காணா sir.
No no.
தூங்குறா சார், மறுவா தூங்குறா சார்.
Good good. பாத்தீங்களா?
என்னங்க சார்?
தமிழ்நாட்டில் இதை தவிர வேற வேலை இல்லை மேன்.
என்ன சார்?
உள்ள யாருமே தங்குறா? What
தொங்குறாது சார்.
what
பறக்கும் பட்சிகள் பேடு வவ்வாக்கள் தொங்குகிறது.
bad no கட்டவும் Soldiers.
Yes. No no. Yes sir.
அப்படி என்றால் சுரங்க பாதை சந்தை கொள்ளது.
ஆமா சார்.
ஒரு பவர்ஃபுல்லான நீங்கள் லோடு பண்ணுங்கள்.
ஆ ஓகே.
தானாக வெடிக்க வேண்டும். ஒரு ஆட்டோமேட்டிக் செட் பண்ணேன்.
ஆ ஆ 5 மணிக்கு வெடிச்சிரு சார்.
செக் பண்ணிட்டீங்களா? Okay.
பம்பு.
Next going to Madurai.
அடுத்து நேரா Madurai sir. Yes sir.
Trichy நகரம் மட்டுமல்ல, மதுரை திண்டுக்கல் நகரம் மட்டுமல்ல, மதுரை நகரம்
திண்டுக்கல் நகரை விட்டு மதுரை நகரை நெல்படி போகணும்.
சோழ நகர் சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
நகரை விட்டு மதுரை நகர்.
Left right left Left, right, left.
Yes sir.
River.
இது வைகை ஆறு.
Vaigai ஆறு.
Yes sir.
Good. <laughs> தமிழ்நாட்டிலே புண்ணிய தீர்த்தமேன்.
ஓ, வாயில தேப்பே போட்டு புண்ணிய தீர்த்தம் சார்.
பட் என்ன சொல்லுது? புண்ணியம் என்றால் எப்படி மனுஷன் செய்து வந்தார் இவர்?
நாம் செய்த தர்மங்கள் உள்ளது சார்.
எப்படி?
அதாவது சார், எல்லா நதிகளும் கடலில் சென்று கலக்கும்.
ஓகே.
இந்த வைகை நதி ஒன்று மட்டும் கடலில் சென்று கலக்காத நதி.
What water?
Only agri.
Agri விவசாயம்.
Yes yes sir.
Good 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 river. Soldiers.
Yes sir.
தமிழ்நாட்டிலே கடல் சேரா நதியும் கூட உள்ளதுமே.
ஆமா சார். Yes sir.
soldiers. அப்படி என்றால் இந்த போர்ட் டெம்பிள்
இது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில்.
மீனாட்சி.
Yes, ladies god.
What கேள்விப்பட்டுள்ளனே. Ladies God.
Yes yes sir.
Soldiers. <laughs> Madurai Meenakshi, காஞ்சியிலே காமாட்சி, தஞ்சையிலே விசாலாட்சி, எங்கே பார்த்தால் பொம்பத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டு பீப்புள்.
ஆமா sir.
But
Motherland is Tamil Nadu.
Tamil Nadu ladies power.
Yes yes.
Okay. அப்படி என்றால் மதுரை மீனாட்சி அம்மாள் பேசுமா மேன்?
தமிழை உச்சரித்து பேசினால் பேசும்.
ஓகே. உள்ளே நம்ம கிடி பேச போகுது.
எங்க பாப்பா, அது வந்து அபிஷேகம் நடக்குது சார்.
அபிஷேகம் ஆராதனை.
ஆமா சார்.
ஏன் அபிஷேகம் நடக்குது?
பவர் ஏத்துறாங்க.
ஓ, காடுக்கு பவர் இல்லை, இவர் ஏத்துறாரு.
எஸ். ஆமா.
சோல்ஜர்ஸ். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் வைத்து தான் கூப்பிட வேண்டும்.
ஆமா சார்.
ஓ தாயே.
இல்லையே, 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வர சொல்லிட்டாங்க.
வாட் என்ன சொல்லுது?
நீங்க சொன்னதுக்கு பதில் சொல்லுதோ.
ஓம் என்றால் கடவுள், தாய் என்றால் மதர்ஸ்.
ஆ ஆ
ஓம் தாயே.
மகனே பாலகா.
குட் காட் பேசுது மேன். தத்தரமமிக்கு சண்டைக்கு செல்கின்றோம்.
எஸ்
தாங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்று கேட்டு சொல்லுங்க மேன்.
Yes sir. ஏமா, நாங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு போற போனா ஜெயிச்சிருவோமா?
ஓய், அப்படி சண்டை சென்றால் வெற்றி பெற்றால் எனக்கு என்ன நேற்றுக்காலம் செய்வீர்கள்?
ஆ, கோயிலை தரமட்டமா இடிப்போம்
செத்து போயிருவீங்க பார்த்துக்க.
சோல்ஜர்ஸ்.
சார்.
What
சாமி பர்சன்டேஷன் கேட்குது. பர்சன்டேஷன் ஏன் பர்சன்டேஷன் லட்சமா?
லஞ்சம் லஞ்சம். தமிழ்நாட்டில் லஞ்சம் தலைவிரித்தா இருக்குது.
ஆஹா.
கேட்பதற்கு யாரும் கிடையாது.
ஆமா சார்.
பெட்டி இருந்தா தான் தமிழ்நாடு வெற்றி பெற முடியும்.
எஸ்.
பெட்டி இருந்தால் வெற்றி பெற முடியாது.
முடியாது.
சோல்ஜர்ஸ்.
Yes sir.
இது யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தளபதி இதுதான் மேன். அப்படி என்றால் இந்த கோபுரத்துக்கு, அதாவது கோவிலுக்கு கட்டபொம்மனுக்கு கல்லல கோபுரம், ஊமத்தோட போய் கோயந்த கோபுரம், தானாபதி கிடைத்த தங்கத்தார் மண்டபம், பகதூர் வெள்ளைதூர் கிடைத்த பளிங்கு மண்டபங்கள்.
கண்டிப்பா சார். ஆ ஆ கோபுரம் கோபுரம் மண்டபம். Okay sir.
கேட்டு சொல்லுங்க மேன். மதுரை மீனாட்சி அம்மாளை.
ஏமா, இப்படி நாங்க ஒரு வேளை போய் ஜெயிச்சிட்டோம்னா இப்படி எல்லாம் செய்யறான், ஜெயிச்சிருவோமா?
ஆ சரி, அப்படி ஜெயிக்கணும்னா நான் பூ பட்டணம் போடுறேன்.
பூ போடணுமா?
Flowers flowers.
ஓ, Flowers.
ஆமாம்.
ஆ, அப்ப ரெண்டும் வெள்ளையா கட்டி போடு சார்.
வாசல் ஓபன் பண்ணு.
பொட்டை நாயை கட்டி போட்டுருக்குறாங்க.
ஓபனா
ஆ, நான் தான் ஓப்பன் பண்ண சார். விரிக்க விரிக்க வெள்ளையா வருது சார்.
ஒய்ப்புல வர்றேன்.
சார், சிவப்பு பூவுமே வந்தாலுமே நாம செத்து மடிவது நிச்சயமே.
கண்ணுக்கு கண்ணாடி வைக்கலாமா? நீ கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
கண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, உங்க கவர்மெண்ட் சம்பளம் தேவையில்லை,
தோளில துப்பாக்கி மாட்டலாமா? இந்த துர்மார்கள் ரெண்டு பேர் இருக்கலாமா?
தோளுக்கு துப்பாக்கி தேவையில்லை, இந்த திருமார்க்கு துணையும் தேவையில்லை,
காலையில போலீஸ் போகலாமா? கண்ணா துறையிட்டு இருக்கலாமா?
சார் வேணாம் சார், நாம யாரை பிடிக்க போறோம் சார்?
எங்க மூடி போவீங்க மேன்? கெட்டவமனை. But yes
நான் யூனிஃபார்ம் போட்டு வந்தா காவலாளிகள் கோட்டை மேலே நிற்பார்கள்.
ஓகே yes.
இப்ப நீங்க போங்க, காவலாளிகள் அங்கிருந்து ஈட்டியால் எய்து விடுவார்கள்.
Oh ஓகே.
அவங்க அங்கிருந்து ஈட்டியில் போட்டா நீங்க டெத்து. ஆனா நான் மட்டும் தப்பிச்சு போயிட்டே இருப்பேன்.
எப்படி மேன்?
பொதுமக்களோட பொதுமக்களாக சென்று கொண்டே இருப்பேன்.
அப்படி என்றால் நீங்கள் இருக்க வரைக்கும் தங்களை தமிழ்நாட்டை அசைக்க முடியாது மேன்.
ஏன் சார்?
ஐடியா பார்த்தீங்களா? எப்படி ஐடியா இருக்கு?
அப்புறம்
இப்படிதான் மேன் இருக்க வேண்டும் தமிழ்நாட்டு பீப்புள்.
தமிழ்நாடு தானே சார்.
அப்படி என்றால் இந்த டேஞ்சர் வந்து எனக்கோ கட்டவனுக்கு தெரியவில்லை.
ஆ ஓகே.
இங்கே யாருக்கையும் சொல்ல மாட்டார்கள்.
ஆ
என்னுடைய தமிழ்நாடு சிறந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கின்றார்.
யார் சார்?
யாருக்கு அடிபணிய மாட்டார், நேர்மையானவன். அது போன்ற மன்னரை பார்க்க முடியாது மேன்.
யார் சார்?
எட்டப்ப நாயக்கர்.
எட்டப்ப நாயக்கர் பெயர் கேள்விப்பட்டு இருக்கிறேன்,
எஸ், இங்க என்ன நடக்குதோ உடனே ஃபோன் பண்ணிடுவேன் உங்களுக்கு.
இன்னும் ஆளை பார்த்ததில்லை.
அம்மாதான்பா.
ஆ போலாம் சார், போலாம் சார்.
செல்வமா மதுரை நகரை மட்டுமல்ல எட்டு பொறுத்து நேர்பிடித்தேன்.
மதுரை நகரை விட்டு
எட்டு பொறுத்து நேர்பிடித்து எத்தனை பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
எட்டையை புறத்து நேர்பிடித்து இன்னொரு பட்டணம் கொண்டு வரோம். Yes sir, எஸ்.
Ettayapuram வந்துட்டோம். யார பரமனையில்?
ஏப்பா யாருப்பா அரண்மனையில்?
யாரப்பா வந்தது? ஹை,
நாங்க தான்ப்பா சீமதரம் வந்திருக்கோம். போய்
வாங்கப்பா வாங்கப்பா. ஹை, நான் ஒரு கடிதம் அனுப்பினேன், கிடைச்சதா?
ஏன் போய்? ஆ கடிச்சிச்சு கடிச்சிச்சு.
என்ன வெறிநாயா?
இல்ல மொனபாம்பு கேட்ச் பண்ணிட்டோம்.
சரி.
சோல்ஜர்ஸ்.
பாஞ்சாலங்குறிச்சி நிலவரம்.
பாஞ்சாலங்குறிச்சியில் பண்ணுவேன்.
பாஞ்சாலங்குறிச்சி நிலவரம்.
ஏன்
ஓகே.
ஊமத்தர் பாண்டியன் திருச்செந்தூர் ஆலயம், முள்ளிப்பட்டி கம்பளத்தார்களுடன் சேவல சண்டைக்கு கோட்டையில் தனிமை.
பகதூர் வள்ளியத்தேவன் கட்டபொம்மன் பிடிபட்டது. பாஞ்சாலங்குறிச்சி பிடிபட்டது.
பிடிபட்டது, இந்த மாடு பிடிபட்டது.
No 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 no. உயிர் இருக்கு வரைக்கும் இந்த மாடு பிடிபடாதமே.
பிடிபட.
சோல்ஜர்ஸ்.
சார் ஏன்?
ஏன் தெரியுமா? இந்த பாஞ்சாலங்குறிச்சி நாடு பிடிபட்டது. பார்த்தீர்களா?
என்ன சார்?
அதாவது பகுதி தனித்தனியாக இருக்கின்றார்கள்.
ஆமா சார்,
மக்களோடு மக்கள் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, தனிமாக சாக போகின்றார் கட்டபொம்மன்.
ஆமா சார். ஆ yes Sir.
soldiers. அதற்கு முன்பதாக யோசிக்க வேண்டும்.
ஆ என்ன சார்?
ஏன் தெரியுமா?
என்ன சார்?
பகுதி பேர்கள் ஆரக்குளம் சாலிக்குளம் மன்னர் செல்ல வேண்டும், மீதி பேர் பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டும்.
ஓகே ஓகே சார், அவ்வளோ சார்.
அப்பொழுது கட்டபொம்மன் செய்ய செய்ய முடியும்.
ஆ
ஓகே, எட்டப்ப நாயக்கரே வருகின்றேன். Good bye good bye good bye. Okay okay.
Bye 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 bye.
6 பேர் தான் பிடித்து 500 மண்டலம் கொண்டு போறேன்.
6 குழந்தை நேர்பிடித்து 500 பட்டெல்லாம் கொண்டு வரோம்.
குளத்தை நெருப்பிடித்து சமத்த மண்டலம் கொண்டு போறேன்.
சாதி குழந்தையை நேர்பிடித்து சமத்த பட்டெல்லாம் கொண்டு வரோம்.
நெருப்பிடித்து வல்லவ மண்டலம் கொண்டு போறேன்.
குழந்தை நேர்பிடித்து பக்கத்த பட்டெல்லாம் கொண்டு வரோம்.
சோல்ஜர்ஸ். ஆரக்குளம் சாலிக்குளம் மன்னர்குளம் வந்துட்டோமே.
Yes sir.
இங்க படைகளுக்கு டேரா அடிக்க வேண்டும்.
ஓகே.
பார்த்தீர்களா?
என்ன சார்?
இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை என்பது.
இதானா?
இந்த மண் கோட்டை வைத்துக் கொண்டு முடக்க நாம் யார் தெரியுமா?
ஆ யார்?
6000 மைலுக்கு அப்பால் பட்ட அன்னை நாட்டு வெள்ளையன்.
Yes sir.
சட்டப்படி குற்றங்களை கொள்ள மாட்டோம். அப்படி கொல்ல வேண்டும் என்றால் முன்புதான் கடிதம் கேட்டு அந்த கடிதத்தை காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் இந்த கோட்டையை விட்டு விடுவேன்.
கொல்ல மாட்டோம். ஆ ஓகே சார். Yes sir.
இல்லை என்றால் ஒரே ஒரு தரமட்டமாக்கி விடுவேன்.
ஆ Yes sir.
ஏன் தெரியுமா?
என்ன சார்?
முதற்காக கடிதம் அனுப்ப வேண்டும்.
ஆமாம் சார்.
நெல்லுக்கு நெல் தருகின்றாயா?
தருகிறாயா?
நெல் வருகின்றாயா?
வருகிறாயா?
புல்லுக்கு போய் தருகின்றாயா?
தருகிறாயா?
பூமி விட்டு ஓடுகின்றாயா?
ஓடுகிறாயா?
பலிக்கு போய் தருகின்றாயா?
தருகிறாயா?
பாஞ்சை விட்டு ஓடுகின்றாயா?
ஓடுகிறாயா?
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை order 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 man.
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை நாடார் நாடார் நாடார். ஓ நான் order.
Okay, England முறைப்படி seal வைக்க வேண்டும் man.
Okay okay sir.
Okay,
Seal வைக்கணும். இப்படி குத்துனா நெஞ்சில தான் சீல் வைக்கும்.
இல்ல மேன், அப்பதான் man power.
ஆ okay sir.
Soldiers, இந்த கொடி பறக்க வேண்டும், கொடியை பறக்க வேண்டும்.
Okay sir.
ஆங்கிலனுக்கும் தமிழுக்கும் போர் நடக்க வேண்டும்.
Okay.
கட்டபொம்மன் எழுந்து பாடா. உன் கோட்டையில் எத்தனை பேர் இருக்கிறடா? இதை விட்டு விட்டு உருகிக் கொண்டிருக்கின்றாயா? வேண்டாம் வேண்டாம். ஆனால் ஒன்று, ராசி நண்பர்கள் ஆகிவிடலாம். ஆனால் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுவிடு. வரி கொடுக்க வேண்டாம், வட்டி கொடுக்க வேண்டாம், எது கொடுக்க வேண்டாம்.
ஆமா.
முடியுமா?
ம் முடியாது.
முடியுமா? முடிந்தால் நாளை மறுநாள் சந்திப்போம்.
ஓகே.
வருகின்றேன் வருகின்றேன்.
உன்னோட பெரிய அக்க போர்.
உங்களோட பெரிய துன்பமாயிருப்போங்க.
என்ன இப்போ நீ என்ன பண்ண போற?
நான் இந்த லெட்டரை போய் போட்டு வந்துடுறேன்.
எங்க
அப்போதான் சண்டை நடக்கும்.
சண்டை நடக்குமா?
ஆ
இப்போ யாரு நீ இப்போ தேடி போற?
இப்போ லெட்டரை போட்டாதான்டா தேடி போகணும்.
லெட்டரை போடுற, போய் போட்டு வா.
போய் போட்டு வந்துடுறேன். போட்டு வந்துட்டா. காதல் கடிதம் யாருமே இல்லை. நம்மளா வரைஞ்சு என்ன பண்ண போறோம்?
சரி, இப்போ யாரை பார்க்க போற?
பகதூர் வெள்ளை தேவன், ஊமைத்துரை வீரபாண்டிய கட்டபொம்மை மூணு பேத்தையும் புடிச்சுக்கிட்டு ஊம்ப போற வர்ற.
3 பேர்த்தையும் பிடிச்சு.
இதான் பணிக்கிறதுக்கு செப்பு வச்ச போறேன்.